ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
மகாபெரியவா அருள்வாக்கு. பெரியவர்களிடம் வைக்கும் அன்பு மரியாதை, சின்னவர்களிடம் வைக்கும் அன்பு அருள், கஷ்டப்படுபவர்களிடம் வைக்கும் அன்பு கருணை என்று சொல்ல வேண்டும். மௌனத்தை கடைபிடித்தால் சண்டை சச்சரவு இருக்காது. நல்ல விளைவுகளை ஏற்படுத்தி தரும் சக்தி இதற்கு உண்டு. பாவம் செய்தவர்களை வெறுப்பதாலோ கோபிப்பதாலோ பலனில்லை. அவர்கள் மனம் நல்ல வழியில் திரும்பி பிரார்த்திப்பதே நாம் செய்ய வேண்டிய பணி. அம்பாளுக்கு செய்கின்ற அலங்காரம் தான் நமக்கு அழகு. நமக்கு செய்து கொள்கின்ற அலங்காரம் அகங்காரத்திற்குத்தான் வழிகாட்டும். இறைவனுக்கு கருணை இருந்தால் கல் மண் செம்பு உட்பட எந்த உருவத்தில் வைத்துக்கொண்டு அழைத்தாலும் வருவான். பத்தியம் இல்லாமல் மருந்து மட்டும் பலன் தராது. உங்களுக்கு படிப்புத்தான் மருந்து என்றால் அதோடு சேர்த்து கொள்ள வேண்டிய பத்தியம் பணிவு. ஒருவனுக்கு அன்பு, அடக்கம், சாந்தம், தியாகம் போன்ற குணங்கள் வேண்டும் என்று அனைத்து மதங்களும் கூறுகின்றன. ஸ்ரீ ஜெகத்குரு காஞ்சி காமகோடி சந்திரசேகர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.